Three, two, one.
Here we go!
மக்களே இங்கே பாருங்க, தஞ்சை மாவட்டத்தின் இதை இந்த சைடு ஃபுல்லாக விவசாயம். இந்த சைடு பாருங்க தண்ணி ஓடுது. அரே வா, நல்ல ஒரு சோழ நாட்டின் பெருமை. நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறோம். இங்கே குளிக்கல, இங்கே குளிக்கலான்னு பார்த்தோம். ஆனால் தண்ணி ஃபோர்ஸாக ஓடிட்டு இருக்கு. ஸோ நம்ம வேறு இடத்துக்கு போகலாம் வாங்க. எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அங்கே போய். இங்கேருந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸில் இருக்கு.
ஆக்சுவலாக இங்கே குளிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இங்கே குளிக்கலாம் தானே?
இந்த அளவு தான் தண்ணி இருக்கும். ஆனால் பாசி இருக்குன்றாங்க.
அது இருந்தால் இருந்துட்டு போகுது, நம்ம சும்மா அப்படியே நின்றுக்கலாம் ஜாலியாக.
சின்ன பசங்க குளிச்சுன்னு இருக்காங்க.
ம்,
ஆ, வேற லெவலில் இருக்குது. என்ன க்ளீனாக இருக்கு பாருங்க.
செம்மையாக இருக்குல்ல?
நம்ம ஊரில் இப்படி இருக்கான்றது. இங்கே போயிடலாம்.
ஹலோ மக்களே, நம்ம வந்து வந்தாச்சு. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா பட்ட பார்க்கிங் இருக்குது. இப்போ பூக்கடையெல்லாம் இருக்குது. ஆ, எப்படி இருக்குது பாருங்க. இந்த ஒரு ஒரு சிலையும் செதுக்குறாங்க, பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது. சோழர்களின் பெருமை. வாவ். இன்னைக்கு சண்டே பிரதோஷம் வேறு, செம்ம கூட்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், கோயிலை சுற்றி எவ்வளோ பெரிய செவுரு, மதில் செவுரு. ரெண்டு சைடு இப்படி இருக்குது. பிள்ளையார் பிள்ளையாரை கும்பிட்டு வா, அங்கே பாருங்க, அப்படியே கோபுரம் வருது. செம்மையாக இருக்குல்ல?
Standing lamp is called Kuthuvilakku and Puja lamp and Thanjavur dolls painting.
So இங்கே ஒருத்தர் ரெண்டு எல்லாருக்கும் ஸோ அதோட கதையை சொல்கிறாங்க.
This is an entrance of the temple tower. So between the stone, no paste, gum, cement or anything, the bowl and ball system
Thanjai பெரிய கோயில், தஞ்சை சோழர்களும் Thanjai பெரிய கோயிலும் அதை பற்றி போட்டிருக்காங்க.
Moreover, during the construction of the first Gopuram, Chola have got
இங்கே பாருங்கள், இந்த கோயிலோட ஃபுல் இது three D view.
memorial name Andhra Gopuram, in English Kerala.
இந்த கோபுரத்தில் தான் நம்ம இருக்கோம். இங்கே போயிட்டு அங்கே போய் அங்கே போகணும். ஸோ அது பத்ரகாளி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஒரு காலத்துக்கு மேலே வச்சிட்டு இருக்க மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்க மாதிரி. ஆ இன்னும் போவோம், உள்ளே நிறைய இருக்குது. ஸோ அப்படியே போனீங்கன்னா இங்கே ட்ரிங்கிங் வாட்டர்லாம் இருக்குது. வேணா பாட்டிலில் பிடிச்சிக்கலாம். பியூரஸ்ட்டாக ட்ரிங்கிங் வாட்ரு எல்லாமே வந்து கல், கருங்கல்.
இதில் வச்சுட்டா
செருப்பு வைக்கிறாங்க, பேக் கொடுத்து செருப்பு அவங்க செருப்பு அதிலே வச்சுக்கிறாங்க. நம்பர் போட்டு அந்த நம்பர் டோக்கன் கொடுத்துட்றாங்க. ஃப்ரீ தான், காசு கிடையாது.
எங்களை பற்றி பெருமையாக பேசும்.
இந்த ரெண்டாவது கோபுரம் கிட்ட வந்தீங்கன்னா அந்த சைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு வைக்கிறதுக்கு ஸ்டாண்டெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் ஒரு பேக் கொடுத்து அந்த பேக்கில் வந்து எல்லோரும் செருப்பை வச்சு டோக்கன் போட்டுக்கிறாங்க. ஸோ காஸ்ட் இல்லை கம்மி தான். அஞ்சு ஆறு பேருக்கு டுவெண்ட்டி ருபீஸ் தான் வாங்கினாங்க. ஓ அந்த சிவ சிவா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. நிறையா கூட்டம் இன்றைக்கி சண்டேன்றனால நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது. கோபுரம் தெரிய போகுது பாருங்கள், கோபுரத்தை வேறு லெவல். வாவ், பாருங்க, உள்ளே நுழைஞ்ச உடனே கோபுரம் தெரியுது. இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாக கல்வெட்டில் எழுதியிருக்காங்க தமிழில். அந்த காலத்துலேயே இப்படி எழுதியிருக்காங்க. அதுதான் பாருங்க கோயிலை. வாவ், இது நான் செகண்ட் டைம் வரேன் அந்த கோயிலுக்கு. ஸோ ஏற்கனவே ஒரு தடவை வந்திருக்கேன். அது ஒரு சிக்ஸ் செவன் இயர்ஸ் பிஃபோர் வந்தேன். அப்போவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது. இங்கே ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. இங்கே ஒரு சின்ன கோயிலுக்கு இங்கே நந்தி இருக்கார். ஸோ பெரிய கோ கோபுரம். அப்படியே கோ இந்த சின்ன கோபுரத்தை பார்த்தா அப்படி இருக்குது. நிறையா மக்கள் கூட்டம் வந்திருக்கு. சரி, நம்ம போயிட்டு அப்படியே நம்ம போயிட்டு அப்படியே நந்தியை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு பிரதோஷ வழிபாடு இன்னைக்கு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். ஆ எவ்வளோ பெருசாக இருக்காரு பாருங்க நந்தி. இங்கேருந்து கோயிலை போகிறோம். அப்படியே நந்தியை கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். வந்து கோயிலுக்குள்ளே போகிறோம். கொடிமரம், கொடிமரம் வழிபாடு, கோடி புண்ணியம். ஸோ இங்கே பிள்ளையார் கோயில், கோயில் உள்ள போகிறோம். சரி, நான் கோயில் உள்ள வீடியோ எடுக்கலை, வெளியே வந்துட்டு எடுக்கிறேன். இப்போதைக்கு ஆஃப் பண்ணிடுறேன். அப்படியே பாருங்கள், நந்தி பாருங்கள். கோயிலுக்குள்ளே கொஞ்சம் இருட்டாக இருக்குது, பட் இங்கே பயங்கர கூட்டமாக இருக்குது.
கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தோம். உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் எடுக்கலை. ஸோ அப்படியே வெளியே வந்தால் ரைட் ஹேண்ட் சைடு வந்துட்டோம். ஆக்சுவலி லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் அப்படியே கோயில் கோபுரத்தை சுற்றிட்டு வந்துருக்கலாம். நாங்கள் தெரியாமல் ரைட் ஹேண்ட் சைடு வந்துட்டோம். ஸோ மறுபடியும் ஒரு கோயில் இன்னொரு சுற்றிட்டு ஜாலியாக சுற்றிட்டு வரலாம். கோயிலை சுற்றுறதுக்கு ஜாலி தானே. பாருங்க.
ஆ வா, அதை சுற்றி பார்க்கணும்னு ஒரு நேரம் ஆயிடும். வாங்க வாங்க. சத்யராஜ் எங்கடா?
ஆ ஓ பா வாவ். ஸோ கோபுரம் பார்த்தீங்கன்னா நாலு சைடுமே ஈக்குவலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இங்கே இதோட நிழல் வந்து கீழேயே விழுகாது அப்படின்னு அந்த காலத்திலே சயின்டிஃபிக்காக கால்குலேட் பண்ணி கட்டியிருக்காங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியங்க. அதே போல் அந்த கோபுரத்தில் மேலே டூமில் இருக்க இது வந்து சிங்கிள் கல்லில் செஞ்சது. அது அப்படியே தூக்கி எப்படி தான் வச்சாங்கன்றதை இன்னும் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சி தான் இருக்காங்க. இன்னமும் யாருக்கு எதுவும் தெரியல. பட் ஸ்டில் நம்ம அந்த கோயிலெலாம் போய் பார்த்துட்டு வரலாம். இங்கே ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, மணி மண்டபம் மாதிரி. இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். இப்படி போய் அதை ஏறுறாங்க.
ஏய், நடந்து போக வேண்டியதான் அப்படியா?
பாருங்க, தமிழ் லெட்டர்ஸில் ஃபுல்லாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா right hand side left hand side வந்துட்டோம் கோயிலுக்கு. ஸோ ஏன்னா அந்த சைடு ஒரு வியூ சூப்பராக இருக்கும். இது பாருங்க, கோபுரம் அழகாக தெரியுது பாருங்க. நிறைய ஸ்கல்ப்சர்ஸ் இப்போ எப்படி இருக்குது பாருங்க. ஆக்சுவலி நம்ம உள்ள சன்னதியிலேருந்து ரைட் ஹேண்ட் சைடு இறங்கிட்டோம். ரெண்டு கியூ போச்சு. நாங்கள் நார்மலாக காலியாக இருக்குன்னு ரைட் சைடு போனோம், அது ரைட் சைடு போயிட்டோம். இது லெஃப்ட் சைடில் வந்து வெளியே வர வழி. வெளியே வந்தோடனே இங்கே ஒரு கோயில் இருக்குது, சின்ன கோயில் இருக்குது, சன்னதி இருக்குது. அதை போய் என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், கோபுரம் காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், இங்கே என்ன இருக்குன்னு மேலே போய் பார்த்துட்டு நம்ம வரலாம். பாருங்க, கட் பண்ணி எடுக்கிறேன். அது பக்கத்துலேயே பாருங்கள், இங்கே வந்து வேறு தமிழெல்லாம் எழுதியிருக்காங்க. ஏற்கனவே வந்து இங்கெல்லாம் வந்து ரெண்டு ஃபோட்டோலாம் எடுத்திருக்கோம். அப்போ வீடியோலாம் எடுக்கலை, யூடியூப் சேனல்லாம் இல்லை, நான் அப்போவே கவர் பண்ணியிருக்கலாம். பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது, நான் பண்ணிடுறேன். நான் ஒரு வியூவில் பா கோபுரத்தோட வியூ பாருங்கள், செம்மையாக இருக்குது. அந்த சைடு வந்து சன்லைட்டு, இந்த சைடு எப்படி இருக்கு பாருங்க. சுற்றி நிறையா மண்டபம் இருக்குது. கோபுரத்தை வியூ பண்ணி பார்க்கலாம் எப்படி ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்குன்னு. இது வந்து ஃபர்ஸ்ட் ரோவில் இருக்கிறது.
இல்லையா, அங்க ஆதர்ஸ் பிங்க்யா உட்காந்துருக்கான் பாரு. கீழே கீழே தெரியுதா? தலை சீவிட்டு இருக்கானா? அதான் அது. பாத்துக்க. பிங்க்யா அது பர்பிள், அது சாரியா பர்பிள்யா. நம்மளதான் பார்க்கலாம். இல்ல சரி, நம்மள பார்க்கல.
சரி சரி, டக்குங்க.
பின்னாடி போயிட்டாங்க.
எங்கே போனாலும் வளையாதயா. ஷேடோ இந்த பக்கம் நிக்குது. லைட்டோட ரிஃப்ளெக்ஷன் பக்கம் தான் நம்ம நிக்கணும், லைட் பக்கம் நிக்க கூடாது. மிக்சி ஓடுமா
எடிட்டிங் பியூட்டிஃபிகேஷன் பண்ணலாம்.
தியரி எல்லாம் இருக்காங்க. ஏன்னா இதே போட்டோ இதே பில்டிங் அந்த சைடு இருக்கு.
இந்த சின்ன இதில் கூட எவ்வளோ டீட்டெயில்டாக இருக்குது பாருங்க. கோபுரம் எவ்வளோ டீட்டெயில்டாக வச்சுருக்காங்க பாருங்க, சின்ன சின்ன இதில். இது லெஃப்ட் சைடு. அவ்வளோதான், சாமி கும்பிட்டாச்சு, எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே கிளம்புறோம் நாங்கள். கடைசியாக ஒரு தடவை கோபுரத்தை பார்த்துட்டு, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வியூவில் வந்து ஒரு தடவை காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் கோயிலோட எக்ஸாக்ட். ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. நன்றி.